அவரை அரெஸ்ட் பண்ணி சிங்கப்பூர்ல அவர் கண்டிஷனல் பெயில்ல தான் அங்க வெளியில வந்தாரு. இப்போ எனக்கு வந்து chennai police கிட்ட இருந்து தயவு செஞ்சு help வேணும். என் பையனை வந்து அவங்க மீட்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும். ப்ளீஸ் help பண்ணுங்க. என்னுடைய ஒன்பது வயசு பையனை மூணு வாரமா காணோம். நானும் என் பையனும் யூஎஸ் சிட்டிசன்ஸ். நாங்க யூஎஸ்ல தான் இருந்துட்டு வந்தோம். ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னை வந்து த்ரெட்டன் பண்ணி ஃபோர்ஸ்ஃபுல்லா என்னையும் என் பையனையும் யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு சொத்து பிரச்சனை விஷயமா என்னோட husband வர வச்சாரு. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து என் ஹஸ்பண்டோட பிஏ அப்படின்னு கோகுல கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வலுக்கட்டாயமா என் பையனை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிட்டாரு. அவர் வந்து உண்மையாவே என் பையனை கொண்டுட்டு போய் என் husband கிட்ட விட்டாரா இல்ல எங்க வச்சிருக்காரு, என் பையனோட நிலைமை இப்ப என்ன அப்படின்னு தெரியாம நான் தவிச்சிட்டு இருக்கேன். இதனாலதான் நான் வந்து police கிட்ட போய் அவங்க கிட்ட complaint கொடுத்து தயவு செஞ்சு என் பையனை கண்டுபிடிச்சு என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். என்னோட husband வந்து எப்படின்னா வந்து யூஎஸ்ல இருக்கும்போது எங்களோட மேட்ரிமோனியல் அசெட்ஸ் எல்லாத்தையும் வந்து என்கிட்ட இருந்து திருட்டுத்தனமா அவங்களோட அப்பாக்கு வந்து இந்தியால டிரான்ஸ்ஃபர் பண்ணி அது வழியா வந்து ஒரு billions of dollars tax crime பண்ணிருக்காரு யூஎஸ்ல. யூஎஸ்ல டாக்ஸ் கட்டாம இவேட் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்து, அவங்க அப்பா அதை வந்து இந்தியால டாக்ஸ் கட்டாம இந்தியால இருந்து அவங்களோட தம்பி வித்யாசாகர்ன்றவருக்கு தாய்லாந்துல டிரான்ஸ்பர் பண்ணி இப்போ அது எல்லாத்தையும் எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது தாண்டி வந்து இந்த டாக்ஸ் கிரைம் எல்லாம் பத்தி நான் வந்து யூஎஸ்ல complaint பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன மிரட்டி வந்து சைன் வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து சரி நாங்க இந்தியா வந்துட்டோம், அட்லீஸ்ட் என் பையனை வந்து என் கூட நிம்மதியா இருக்க விடுவாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் இப்ப நடக்க மாட்டேங்குது. என் பையன் எங்கேயோ கூட்டிட்டு போய் யார் வச்சிருக்காங்கன்னு தெரியல, அவர் தான் வச்சிருக்காரா இல்ல அவரோட பிஏ கூட்டிட்டு போய் காசுக்காக மிரட்டுறாரா, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. யூஎஸ் எம்பசிக்கு போயாச்சு. யூஎஸ் எம்பசி அதுக்கப்புறமா வந்து chennai police எல்லாரும் வந்து எங்களுக்கு இப்ப help பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க என் பையனை கண்டுபிடிக்கிறதுக்கு. என் ஹஸ்பண்டோட கேரக்டரும் அதே மாதிரி வந்து நாங்க லாஸ்ட் டூ இயர்ஸா யூஎஸ்ல இருந்து வந்து சிங்கப்பூர்ல இருந்தோம். முதல்ல என் பையனோட பாஸ்போர்ட்டை தூக்கிட்டு சிங்கப்பூரை விட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஓடிட்டாரு. அதனால இப்ப என் பையனை வந்து அவர் கடத்திட்டு எங்கேயாவது போயிட முடியுமா அப்படிங்கிற பயமும் எனக்கு ரொம்ப இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து லைக் பொண்ணுங்களெல்லாம் வந்து ஒரு பொருளா பாக்குறது, ஒரு செக்ஸ் ப்ரெடேட்டருங்க. அவர் வந்து வீட்டுல வந்து பாத்ரூம்ல பெட்ரூம்ல எல்லாம் வந்து ஹிடன் பின்ஹோல் கேமரா வச்சு பொண்ணுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி செக்ஷுவல் அசால்ட்ஸ்க்கு வந்து நானும் ஆளாகி இருக்கேன். இது எல்லாத்தையும் பத்தி சிங்கப்பூர் police வந்து கண்டுபிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணி சிங்கப்பூர்ல அவர் கண்டிஷனல் பெயில்ல தான் அங்க வெளியில வந்தாரு. இப்ப அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால வந்து அவர் வந்து என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. எனக்கு நியாயம் வேணும். இதுல என் பையனை எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியணும். ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு பையனை எப்படி மூணு வாரம் பிரிச்சு வைக்க முடியும்? அது மட்டும் இல்லாம எங்க இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு help பண்ண ட்ரை பண்றவங்களையும் வந்து காசு வச்சு வந்து அவர் வந்து எல்லாரையும் வந்து பிரச்சனை பண்றாரு.
இது வந்து நியாயமே கிடையாது. ஆம், இ- இது இது எல்லாத்தையும் தாண்டி வந்து கோர்ட்ல எல்லாம் கூட கேஸ்லாம் போட்டு வந்து என்ன வந்து ஒரு யூஎஸ் சிட்டிசனா இருக்கிற என்ன வந்து யூஎஸ்ல நான் எந்த விதமான கேஸும் போடக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் ஆர்டரா வாங்குறது, இதெல்லாம் எப்படி நியாயம்? நான் ஒரு யூஎஸ் சிட்டிசன், என்ன வந்து யூஎஸ்ல கோர்ட்ல போய் எந்த கேஸும் போடக்கூடாது, யூஎஸ்ல அவர் பண்ண டாக்ஸ் கிரைம் எல்லாம் பத்தி சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல சாலிசிட்டேஷன் அண்ட் ப்ராஸ்டிடியூஷனுக்கு வந்து அரெஸ்ட் ஆகி இருந்திருக்காரு சான் பிரான்சிஸ்கோல. அதனாலதான் வந்து அவரோட கம்பெனில இருந்து அவரோட பதவியெல்லாம் இழந்தாரு. அதுக்கப்புறமா என் ஃபேமிலி கிட்ட இது எல்லாத்தையும் மறைச்சு எங்களை வந்து யூஎஸ் விட்டு வெளியில மூவ் பண்ணி சிங்கப்பூருக்கு வர வச்சு அதுக்கப்புறமா தான் இந்த எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. ஆம், இதுல என்ன கொடுமைனா, வளர்ந்து வர வீட்டுல எப்படி இருக்காங்களோ வளர்க்குறாங்களோ அப்படிதான் பையன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் இதே மாதிரி தான் நிறைய செக்ஸ் அஃபென்ஸ்லாம் பண்ணி அவங்க அம்மாவை வந்து அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டு அந்த மாதிரிலாம் இருந்த காரணத்தினால எங்களால வந்து அவங்க ஃபேமிலி கூடயும் பேசி வந்து இது எல்லாத்தையும் சால்வ் பண்ண முடியல. இப்போ எனக்கு வந்து chennai police கிட்ட இருந்து தயவு செஞ்சு help வேணும். என் பையனை வந்து அவங்க மீட்டை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும். ப்ளீஸ் help பண்ணுங்க.